அண்ணா பத்திரிக்கை நண்பர்களுக்கு அண்ணா பத்திரிகை நண்பர்கள் பத்திரிக்கை அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் முதல் இரண்டாவது தமிழ்நாட்டுல ரேபிஸ்டா இருந்தா ராஜ மரியாதை கள்ளச்சாராயம் காட்சி வித்தா நமக்கே நஷ்டஈடு மணல் கடத்தா ராஜ மரியாதை ஆனா ஊழல பத்தி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரவதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்தில் வச்சு மண்டபம் பண்ணாம காலையில் இருந்து நடு ரோட்டில் இருப்பதை நம்ம பார்க்கிறோம் கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்திருக்கோம் ஆனா காவல்துறையினுடைய அதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் காரணம் ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்க கூடாது என்பது சட்டம் அதெல்லாம் மீறி இருக்கிறாங்க ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் அஞ்சே முக்கால் இருந்து சொல்லி பார்த்தோம் நீங்க டாஸ்மாக போக கூடாது உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க நேத்து காவல்துறை அனுமதி கேட்டது டாஸ் மார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மாக் போக கூடாது நாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அஞ்சரை மணிக்கு டாஸ்மாக்கே மூணுக்கு அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் தொண்டர் உள்ள வைக்க எங்களை பொறுத்தவரை நாங்க தீவிரப்படுத்த போறோம் அடுத்த ஒரு இனி இனி நாங்க தேதி சொல்லாம தான் எல்லா போராட்டமும் போராட்டமும் நடத்த போறோம் எந்த கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை எழுந்து விட்டோம் ஜனநாயகத்துல பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு எந்த விதமான கடிதமும் நாங்கள் கொடுக்க போறது கிடையாது எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி கடிதம் கொடுக்க மாட்டோம் இதுவரை கடைசியாக ஏழு கடிதம் கொடுத்தோம் ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏழையும் நிராகரிச்சிருக்கிறாங்க ஏழுக்கும் பிரிவென்டிவ் கஸ்டடி வச்சிருக்கிறாங்க ஜனநாயகத்தினுடைய குரல்களைய காவல்துறை திமுக ஏவல்துறையாக துறையாக மாறி இருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்துல நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய போட்ட மகளிர் அணி ஆணி அடிச்சு அங்க ஒட்ட போறாங்க அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்துல இருக்கக்கூடிய டாஸ்மாக் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் அணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையில முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை முதல் தொண்டர்கள் டாஸ்மாக் கடையை மூடி கூட்டு போட இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதுவும் அறிவிக்க போறதில்ல காவல்துறை துறை ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்துல எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டுல எங்கேயுமே பஸ் உடைக்கல யாரையும் தீய பெற்று கொளுத்தல நடு ரோட்ல யாரையும் வெட்டி சாய்க்கல எப்பொழுதும் அறவழி போராட்டம் தான் அறவழி போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என்று முடிவான பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கை இழந்திருக்கின்றோம் அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும் காவல்துறை முடிஞ்ச எங்களை தடுத்து பார்க்கட்டும் இனி தமிழ்நாட்டுல யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையில இருந்து தூக்கம் இருக்கக்கூடாது நான் பாரதிய ஜனதா கடைசியோட எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புறேன்

இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசி அரசியல்வாதி நான். ஆனா என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் எழிவுபடுத்திய பிறகு இன்னைக்கு இரதியில இருந்து காவல் நான் தூங்க விட மாட்டேன். வெரி க்ளிய வெரி க்ளிய. என்ன நடக்குது? அணு உள்ள உள்ள அவர்கள் எங்களை கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்டா ஓகே. நாங்க டாஸ்மாக்ல எதுவும் உடைக்க போறது இல்ல லா ஆர்டர் பண்ண போறது இல்ல எந்த பஸ் நாங்க போய் கொளுத்த போறது இல்ல நீங்க லான் ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க ஓகே நாங்க கட்டுப்படுறோம் வாங்க டாஸ்மாக்குக்காகத்தான் இந்த ப்ரிவென்டிவ் வரஸ்டே நடந்திருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டுல வேற எந்த விதமான சம்பவம் பாரதிய ஜனதா கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ்மாக் கடையே மூடிய பிறகு லிட்டரலா சண்டை போட்டு தான் வெளிய வந்திருக்கோம் இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார வைக்கணும் இது என்னது இது என்னது இது நியாயமா ஜனநாயகத்துல நாங்கள எங்க வீட்டுக்கு போராடிட்டு இருக்கிறோமா இல்ல நாட்டுக்கு போராடிட்டு இருக்கோமா சமுதாயத்துக்கு போராடிட்டு இருக்கிறோமா நாங்கள செல்பிஷ் பீப்புளா நாங்க இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு அதற்கு மரியாதை கொடுக்க தெரியல ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனை தொண்டவனை மண்டபத்தில் அடுத்து வைக்காம நான் சென்னை ஃபுல்லா சுத்துவேன் ரோட்ல இறக்கி விடுவேன் இருக்கக்கூடிய மண்டபத்துல டாய்லெட் சில மண்டபத்துல இருக்காது பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேல என்ன மரியாதை பெண்களுக்கு சட்டத்தின்படி கொடுக்கணுமோ கொடுக்க தெரியாது ஆனா எங்க மேலதிகாரிகள் சொல்லிட்டாங்க டிஜி சொல்லிட்டாங்க கமிஷனர் சொல்லிட்டாங்க நாங்க உங்களை நைட் வரைக்கும் வச்சிருப்போம்னா எப்படி அந்த இதை நாங்க எடுத்துக்க முடியுங்க இது ஜனநாயக முறைப்படிதான் இருக்கும் அதனால நான் காலையிலேயே உங்களுக்கு சொன்னேன் எல்லா ஆர்ப்பாட்டமும் இந்த தேதி இல்லாம தான் நடக்கும் நான் இந்த தேதி எல்லாம் உங்களுக்கு சொல்ல போறது கிடையாது சிஎம் வீட்டை முற்றுகையிடுவோம் சொல்லாம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி அமைச்சர் அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்காரு வந்து பார்க்க சொல்லுங்க டெல்லி போல உறுதியா வருவேன் அந்த கிரிமினல் ரகுபதிக்கு நல்லா சொல்லியிருக்கேன் அளவுக்கு அதிகமாக சொற்று சேற்ற வழக்குல தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை வெக்கக்கேடு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவரு மேல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இவர் சட்டத்துறை அமைச்சர் கோர்ட்ஸ்ல அவர் கீழ இவர் எங்க கிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றார் அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதுக்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை வருவது உறுதிதான் ஏன்னா டாஸ்மாக் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்ற குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின்

ஒரு முறை பொறுத்துக்கிட்ட ரெண்டு முறை பொறுத்துக்கிட்ட ஆறு முறை பொறுத்துக்கூட எல்லாம் ஒரு லிமிட் தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி யாரையோ கை கால புடிச்சா அந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க ஏன் அனுமதி குடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு உண்டு உடைச்சோமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்ட் இருக்காங்க உடைக்கறதுக்கு யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் சார் இருபத்தி இரண்டாம் தேதி அத்தனை பேர் வருவாங்க நாங்க லான் ஆர்டர் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சு இருப்பீங்க யார வந்து தடுப்பீங்க நீங்க எங்க நீங்க ஆளு டிப்ளை பண்ண எனக்கு தெரியாதானே எனக்கு அந்த கம்ப சூத்திரம் தெரியாதா

குற்றவாளிய ஹார்பர் பண்றாங்க செந்தில் பாலாஜிய ப்ரொடெக்ட் பண்றாங்க சிறைக்கு போனதுக்கு அப்புறம் திரும்ப அதே பதவி கொடுக்கறாங்க தமிழ்நாட்டுல டாஸ்மாக்ல இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு இத்தனை பேர் பேசிய பிறகு கூட ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில் இருந்து வந்த செந்தில் பாலாஜிக்கு அதே துறைய கொடுக்கிறார்னா எப்படி இவர குற்றவாளி இல்லை என்று நான் சொல்லுவேன் ஹார்பரிங் கிரிமினல் கூட இருக்காரு முதலமைச்சருக்கு அது இது இல்லையா இன்னைக்கு உச்ச கேள்வி கேட்கறாங்க அமைச்சரை பார்த்து தார்மீக அடிப்படையில நீங்க அமைச்சரா கன்னியூ பண்ணுமான்னு கேட்கறாங்க இந்த அடிப்படையில முதல் குற்றவாளின்னு சொல்றேன் ஏன்னா எனக்கு என்னுடைய மூளை கெட் எட்டின வரைக்கும் என்னுடைய கருத்து சுதந்திரத்துக்கு எட்டின வரைக்கும் எனக்கு தெளிவா தெரியுது சிஎம் இஸ் இன்வால்ட் அதனாலதான் அந்த நீச்சக் ரியாக்சன் கடந்த பதினைந்து நாட்களாக தமிழக அரசு போடக்கூடிய நாடகம் எல்லாம் என்ன டாஸ்மாக்ல முதலமைச்சர் இன்வால்வ் ஆயிருக்காரு அத மடைக்கணும் அதனால யாங்க செந்தில் பாலாஜி மேல போக போறது இல்லை எங்களை பொறுத்தவரை முதல் குற்றவாளி மு ஸ்டாலின் நாடகம் விட்டுட்டு மேல் நடவடிக்கை எடுங்க டிவிக்கு அறிக்கை விட்டுருக்காங்க இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் டிவிக்கே மூலம் வர சொல்லுங்க ஸ்கூல் பசங்க மாதிரி உட்காந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க டிவிக்கு ஏன்னா சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா ஏன்னா டிவிக்கு சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கல்லிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய் திரும்ப எனக்கு பேச தெரியுமில்ல டிவிக்கேவும் பவுண்டரிய கிராஸ் கூடாது

நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விஜய் நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும்பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த குசி ஆனந்த் குசி ஆனந்த் உட்கார்ந்துக்கிட்டு இந்த அறிக்கை இருக்கல குடு கூட நீ எல்லாம் வர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க கலத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப பூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க்க பத்தி பேசறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்னன்னு சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பாக்கறதுக்கு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே எனக்கு பேச தெரியும் அதனால இந்த அறிக்கை இருக்கை எல்லாம் இந்த புசி ஆனந்த புசி ஆனந்தெல்லாம் லிமிட்ல வச்சுக்கணும் சும்மா எங்க பக்கத்துல வச்சுட்டு அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரதிய ஜனதா கட்சி வந்து சண்டை போடும் இன்னைக்கு நடந்து போறதே ஒழுங்கா ரொம்ப சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் பண்ண காரணம் அடைச்சி வைக்கிறதுக்கு மண்டபம் இல்லை இவங்களே சாரி சொல்லி பல பேர்த்து ரோட்ல இறக்கி விட்டுட்டு போற நிலமை சென்னையில இருந்த பத்து மண்டமும் பூர்த்தி ஆயிடுச்சு இப்ப நாங்க தேதி சொல்லாம போராட்டம் பண்ணா காவல்துறையுடைய நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க